வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தனல் ஈகி முத்துக்குமாருக்கு,
தனல் ஈகி முத்துக்குமாருக்கு,
வீர தமிழ் மகன் முத்துக்குமாருக்கு,
வீர தமிழன் முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். அணைய விடோம், அணைய விடோம்,
அணைய விடோம், அணைய விடோம்,
அணைய விடோம், அணைய விடோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தனல் ஈகி முத்துக்குமாருக்கு,
தனல் ஈகி முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தமிழ் ஈழ விடுதலைக்காக,
தமிழ் ஈழ விடுதலைக்காக
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஈழ தியாகி முத்துக்குமாருக்கு,
ஈழ தியாகி முத்துக்குமாருக்கு,
ஈழ தியாகி முத்துக்குமாருக்கு,
ஈழ தியாகி முத்துக்குமாருக்கு.
தமிழ் ஈழம் மலரட்டும்,
தமிழ் ஈழம் மலரட்டும்,
தமிழ் ஈழம் மலரட்டும்,
தமிழ் ஈழம் மலரட்டும்.
அழியட்டும், அழியட்டும்,
அழியட்டும், அழியட்டும்,
அழியட்டும், அழியட்டும்,
அழியட்டும், அழியட்டும்.
சிங்கள கொட்டம் அழியட்டும்,
சிங்கள கொட்டம் அழியட்டும்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சதாசிவம் அவர்கள் அந்த தூக்கு தண்டனையை ரத்து செய்தார். முதல் முதலாக அறிந்த நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் அக்டோபர் திங்கள் செம்மணியிலே புதைக்கப்பட்டிருந்த பல உடல்களை வெளியே எடுத்து எலும்புக்கூடுகளை அவை கைகள் பின்னால் கட்டப்பட்டிருந்த நிலையை வெளிப்படுத்தினார். அந்த எலும்புக்கூடுகள் அந்த மண்ணோடு இணைந்திருப்பதைப் போல தமிழீழ விடுதலை உணர்வும் செம்மணி புதைகுழிக்குள்ளே இருப்பவருடைய எலும்புகளில் படித்திருக்கிற உணர்வும் ஈழத் தமிழர்கள் உண்மையான பற்றாளர்கள், உலகெங்கும் வாழும் தாய் தமிழகத்து தமிழர்கள் அனைவர் உள்ளத்திலும் இந்த செம்மணி புதைகுழிகள், அந்த புதைகுழிக்குள்ளே இருக்கக்கூடிய எலும்பு கூடுகள் பேசும், உரையாடும், நெஞ்சை தட்டி எழு.